அம்மா, என்னம்மா பண்ணுறீங்க?
ஓ. குச்சி கட்டுறோம்.
குச்சி கட்டுறீங்களா? கட்டுங்க கட்டுங்க. இது என்னது, கொழுமிச்ச மரமா?
நீ ஜக்காட்டை வச்சிடலாமா? ஊற்றி வச்சிடலாமா?
எடுத்துக்கலாம். தேவை வந்தா தள்ளுனா தேவை அப்படி
போதுமா? பையன் அறுத்து போட்டு போனால் இப்போ 6 மாதம் ஆகுது. அவன் அறுவடைச்சு திருப்பி அறுக்கிற அளவுக்கு வச்சுருக்குறோம்.
அம்மா, கடனுக்கு வச்சுருக்குது பார்த்து முதல்ல கொய்.
ம் ம் கடனுக்கு வச்சிருக்குது.
ஆ, முதல்ல கொய்.
முதலுக்கு அப்புறமா வைக்கணும்.
ம் ம். எனக்கு கோழியெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குதா? எத்தனை கோழி வச்சுருக்குறா? 20 கோழியாட்டம் இருக்குமா? ம். நேற்றுக்கு முட்டை சாப்பிட்டிய இந்த கோழியா முட்டை போட்டுச்சு?
அவதான் அவதான்.
இவ தான் 10 10 முட்டையாட்ட போட்டு 10 முட்டையும் வறுத்துன்னுட்டா.
ம் கொண்டாந்து.
ம். அவரை கொடுத்துட்டாரு, அப்படியே கட்டுங்க.
ஐயோ அப்பா, இது எட்டாது.
நீங்கள் கொடுங்க.
இந்தா பிடிச்சிட்டு போ.
ஏம்மா அம்மா அம்மா, உங்கள் அப்பன்லாம் பெரியூருக்கு போய் எவ்வளோ வருஷம் ஆச்சு?
ஆ
நீங்கள் எங்கள் அப்பா அப்பான்ட்டாக்கிற? ஆ, சொல்லு, பதில் சொல்லு.
அப்பந்தான் புருஷன்.
என்னடா கத்தையாவது.
வைங்க வைங்க. என்னடா கத்தியாவதுன்னு என்னை கேட்டால் 4 கத்தையை வச்சா கட்ட வேண்டியதுதான்.
அப்படி வை. அது கட்ட அப்படியே போதும்.
இந்த புடி.
ஸோ இன்னைக்கு வேலை முடிஞ்சுச்சு. ம்,
படம் ஓட்டி.
இன்னைக்கு படம் ஓட்டியாச்சு. ஓ, இது படமா? ஆ. ஏம்மா சிரிக்கிறீங்க? சரி, நன்றி, வணக்கம் சொல்லுங்கள்.
நன்றி, வணக்கம்.
ம்.